Hi friends, welcome back to our channel Tailor Stitch Media. இன்னைக்கு நம்ம சேனலில் ஒரு சூப்பரான அப்டேட்டோட தான் வந்திருக்கு வந்திருக்கேன். நாளைக்கே ஒன்றாம் தேதி, மே ஒன்றாம் தேதி தொழிலாளர் தின வாழ்த்துக்கள் எல்லாருக்குமே. நீங்கள் உங்களோட தொழிலில் எத்தனாவது வருஷம் இந்த ஃபீல்டில் இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த ஃபீல்டில் எயிட் இயர்ஸ் வந்து ஆகுது, சரியா? ஸோ ரொம்பவே ஹாப்பியான ஒரு ஜர்னி. பின்னாடி திரும்பி பார்த்தோம் அப்படின்னா இப்போ தான் தையல் கிளாஸில் உட்காந்து தையல் படிச்சுட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு. அதுக்குள்ளே கடகடான்னு இவ்வளோ வருஷங்கள் ஓடி போயிட்டு இப்போ நம்மளே வந்து கிட்டத்தட்ட ஸ்டூடெண்ட்ஸ், ஆன்லைன் ஆஃப்லைன் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா nearly two thousand five hundred ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மேலே வந்து சொல்லி கொடுத்துருக்குறேன் இந்த எட்டு வருஷத்தில். இப்போ இந்த ரெண்டு வருஷமாக தான் வந்து அதிகமாக இன்னும் அதிகமான ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து சொல்லி கொடுத்துருக்கேன். ஆயிரக்கணக்கில் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு சொல்லி கொடுத்துருக்கேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அண்ட் இன்னைக்கான நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஆல்ரெடி நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன், கிளாஸஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன் மே ஒன்லேருந்து டெய்லி வீடியோ கொடுக்குறேன் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேன். அது என்ன வீடியோ அப்படின்றத சொல்கிறேன். இதில் டிசைன் டிசைனர் ப்ளவுஸ் தான் சொல்லி கொடுக்க போகிறேன், சரியா? இந்த டிசைனர் ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னோட ஆப்ஷன் கேட்டிங்கன்னா கிடையாது, என்னோட ஸ்டூடெண்ட்ஸ் தான் எனக்கு செலக்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு குரூப் வச்சிருக்கிறேன். அந்த குரூப் என்ன அப்படின்னா என்னோட ஸ்டூடெண்ட்ஸ் தான் அந்த குரூப்ல இருக்காங்க, சரியா? ஸோ இது வந்து என்னோட ஆன்லைன் கிளாஸ்ல ஜாயின் பண்ற ஸ்டூடெண்ட்ஸ் முடிக்கிற ஸ்டேஜ்ல இல்லை ஓரளவு நல்லா ஒர்க் பண்ற ஸ்டூடெண்ட்ஸ் தான் அந்த குரூப்ல வந்து ஆட் ஆயிருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து நான் ஒரு ஃப்ரீ ட்ரைனிங் மாதிரி கொடுக்க போறேன், சரியா? ஏன்னா என்னோட ஆன்லைன் கிளாஸ்ல ஆல்ரெடி ஒரு ஃபைவ் கிளாஸஸ் வந்து பேட்ச் ஒர்க் ப்ளவுஸ் வரும். அது போக princess cut, boat neck, katori blouses, so இந்த மாதிரி எல்லாமே வந்துடும். அது போக எக்ஸ்ட்ராவாக இன்னும் நிறைய கற்றுக்கலாம் இல்லையா? நான் நார்மலாக நம்ம கிளாஸ் நீங்கள் ஜாயின் பண்ணி தான் அந்த குரூப்பில் ஆட் ஆகணும் அப்படின்லாம் கிடையாது, சரியா? நீங்கள் நான் வந்து யூடியூப்ல தான் யூடியூப்ல பப்ளிக்ல தான் வந்து ஆட் அந்த வீடியோஸ்லாம் வந்து போட போகிறேன். ஸோ அதனால சப்ஸ்கிரைபரும் நீங்கள் பார்த்து கற்றுக்கலாம், சரியா? ஆனால் கிளாஸில் வந்து என்னோட ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கிறவங்களுக்கு என்ன ஒரு பெஸ்ட்டான ஒரு விஷயம் இன்னொன்று என்ன அப்படின்னா, அவங்களுக்கு வந்து ஒரு இந்த ஒன் மந்த்துங்கிறது நான் வந்து ஒரு ஃப்ரீ கிளாஸாக வந்து அவங்களுக்கு வந்து கைட் பண்ண போகிறேன். இப்போ நான் யூடியூப்ல போட்டுடுறேன், அதை ஜஸ்ட் நீங்கள் பார்ப்பீங்க, பட் நீங்கள் வந்து தச்சு பார்க்க மாட்டீங்க, அப்படிதானே? ஆனால் தச்சு பார்க்கும்போது தான் அதில் என்ன கரெக்ட் வருது, என்ன தப்பு வருது, சைஸுக்கு ஏற்ற மாதிரி அந்த இடத்துல வந்து கண்டிப்பாக அளவுகள் மாறும். தச்சு தச்சு பார்க்கும்பொழுது தான் என்ன ஆகும், ஃபினிஷிங் அப்படின்றது கரெக்டாக வரும், சரியா? நம்ம ஒரு நல்ல துணி வாங்கி தான் தைக்கணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. வீட்டில் இருக்கக்கூடிய ஏதாவது பழைய ரெண்டு ஓல்டு சாரீஸ் கூட எடுத்து அந்த ரெண்டையும் மிக்ஸ் மேட்ச் பண்ணி லைனிங் கூட கொடுக்க வேண்டாம், இல்லை லைனிங் இருக்குது அப்படின்னாலும் வேஸ்ட் ஏதாவது கூட கொடுத்துக்கலாம், சரியா? ஸோ அந்த மாதிரி நம்ம பண்ணி பார்க்கும்பொழுது என்ன ஆகும், நமக்கு நிறைய ப்ராக்டிஸ் ஆகும், சரியா? ஸோ இது வந்து ஓனாக இன்ட்ரெஸ்ட் ஆகி சில பேர் வந்து நான் யூடியூப்ல வீடியோ போடுறதே பார்த்து பண்ணுவீங்க. பட் அதை தாண்டி கிளாஸ்ல நம்ம எல்லா ஸ்டூடெண்ட்டும் சேர்ந்து பண்ணுறோம். நான் வந்து கைட் பண்ணுவேன், கண்டிப்பாக கைட் பண்ணுவேன்.
என்னென்ன கரெக்ஷன் பண்ணுறீங்க, எந்த இடத்துல எப்படி வைக்கணும், எல்லாமே வந்து இது சரியா இல்லை திருப்பி ஒன்று பண்ணலாமா, ஃபினிஷிங் வைஸ் ரொம்ப முக்கியம் இல்லையா? ஏன்னா ஒரு இனிஷியல் ஸ்டேஜில் ஒரு டெய்லராக வர்றதுக்கு எவ்வளோ ரிஸ்க் எடுப்போம். நீங்கள் எவ்வளோ கிளாஸஸ் போயிருந்தாலும் கண்டிப்பாக டிசைன் ப்ளவுஸில் ஏதாவது வந்து நமக்கு சொதப்பல் வரதான் செய்யும் ஸ்டார்டிங் ஸ்டேஜில். ஸோ அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இந்த முப்பது முப்பது டிசைன்ஸ் வந்து நம்ம டெய்லி வந்து அப்லோட் பண்ண போகிறோம், சரியா? இது என்னோட ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே அவங்க எனக்கு டிசைன்ஸ் எடுத்து கொடுத்துருக்காங்க, அதைத்தான் நான் வந்து அப்லோட் பண்ண போகிறேன், சரியா? இது எல்லாமே என்னோட கஸ்டமர் ப்ளவுஸில் வந்து பண்ண போகிறேன். ஒரு சில டிசைன்ஸ் வந்து நான் ஆல்ரெடி நிறைய stitch பண்ணது தான், ஒரு சில டிசைன்ஸ் வந்து நானே புதுசாக வந்து stitch பண்ணி காட்ட போகிறது தான், சரியா? ஸோ அதனால இவ்வளோ நாள் நம்ம stitch பண்ணியிருக்கோம் இல்லையா, அப்போ வந்து ஒரு டிசைனை பார்க்கும்பொழுதே நமக்கு ஒரு ஐடியா கிடச்சிடும், இது இது இப்படி பண்ணணும், இது இந்த மாதிரி அளவுகள் வைக்கணுன்ற மாதிரி நிறையா ஐடியாஸ் வந்து நமக்கு கிடைக்கும். நான் அதை தான் உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். கண்டிப்பாக இந்த முப்பது நாள் கிளாஸ் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கிறீங்க அப்படின்னா I am interested அப்படின்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கிளாஸில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் இல்லாமல் நீங்கள் கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள், முயற்சி ப பண்ணுங்க, நீங்களே ஓனாக ப்ராக்டிஸ் பண்ணுங்க, சரியா? பண்ணீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு இந்த ஃப்ரீ கிளாஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நான் சொன்ன மாதிரி சும்மா பா கண் பார்வையில் பார்க்குறது அப்படின்றத விட அதை நீங்கள் ஒர்க் பண்ணி பார்க்கும்போது தான் நிறைய கரெக்ஷன்ஸ் வரும், சரியா? ஸோ அதனால் அந்த மாதிரி பண்ணுங்கள். நாளையிலேருந்து நம்ம கிளாஸஸ் வந்து தொடரும். நாளைக்கு பத்து மணிக்கு நமக்கு கரெக்டாக அந்த கிளாஸ்க்கான வீடியோ வரும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். Thank you.